ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, திருவசனங்கள் ஒன்னிலிருந்து ஒன்பது முடிய. அவ்வேளையில் சிலர் அவரிடம் வந்து, பிலாத்து கலிலேயரின் இரத்தத்தை அவர்களுடைய பலியோடு கலந்தான் என்ற நற்செய்தியை அறிவித்தனர். அவர் மறுமொழியாக, இக்கலிலேயர் இத்தகைய சாவுக்கு உள்ளானார்கள் என்பதால் மற்றெல்லா கலிலேயரையும் விட இவர்கள் பாவிகள் என்று கருதுகிறீர்களா? அப்படி அன்று என நான் உங்களுக்கு சொல்கிறேன். மனம் திரும்பாவிடில் நீங்கள் எல்லாரும் அவ்வாறு அழிவீர்கள். சிலோவாமில் கோபுரம் விழுந்து பதினெட்டு பேரை கொன்றதே, அவர்கள் எருசலேமில் வாழ்ந்த மற்றெல்லாரையும் விட குற்றவாளிகள் என்று கருதுகிறீர்களா? அப்படியன்று என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் திரும்பாவிடில் நீங்கள் எல்லாரும் அவ்வாறு அழிவீர்கள் என்றார். மேலும் அவர் இந்த உவமையை கூறினார். ஒருவன் தன் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தான். அவன் வந்து அதிலே பழம் தேடிய பொழுது ஒன்றும் காணவில்லை. ஆகவே தோட்டக்காரனிடம், மூன்று ஆண்டுகளாக வந்து இந்த அத்திமரத்திலே பழம் தேடுகிறேன், ஒன்றும் காணவில்லை. இதை வெட்டிவிடு, ஏன் வீணாக இடத்தை அடைத்து கொண்டிருக்கிறது என்றான். அதற்கு அவன், ஐயா, இந்த ஆண்டும் இருக்கட்டும், சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன், காய்த்தால் சரி, இல்லாவிட்டால் வெட்டிவிடலாம் என்றான். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வுதரும் வார்த்தைகள்.
இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் இன்று தவக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தவக்காலம் என்பது அருமையான காலம். ஆண்டவர் அருள் பொழியும் காலம். இறைவனாகிய தேவன் நம்மீது இரக்கம் காட்டும் காலம். இறைவன் தனது ஆவியின் வல்லமையை நம்மில் பொழியும் காலம். இது புனித காலமாக நாம் கருதலாம். நம்மை இறைவன் புனிதப்படுத்துகிறார் என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு வாரமும் அருமையான நற்செய்தியை நமக்கு அறிவித்து நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் புனிதர்களாக இருப்போம், எப்படி வாழ்ந்தால் இயேசுவாக வாழ்வோம், எப்படி வாழ்ந்தால் மன மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு வாழ்வோம் என்று அறிவுரை கூறும் காலம் இது. ஆக இந்த காலத்திலே நமக்கு இறைவன் ஒரு அழைப்பை விடுக்கின்றார். இந்த நாளிலே சிறப்பாக இன்றைய வாசகங்கள் நமக்கு ஒரு அரிய கருத்தை ஞாபகப்படுத்துகின்றது. நம்மை புனிதமாக்கிக் கொள்ள வேண்டும், நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? மனம் மாற வேண்டும். நம் மனம் உலகப் போக்கிற்கு அடிமையாக இருக்கிறதா, இறைவனின் ஆசீர்வாதங்களுக்கு ஏற்றதாக இருக்கிறதா என்று பார்த்து, உலகமா இறை அரசா என்பதை நாம் பார்த்து தேர்ந்தெடுக்கும் காலம் இது. இறைவனை பற்றி கொண்டு வாழும் காலம் இது. உலகின் ஆசா பாசங்களை விடுத்து அதை பற்றி கொள்ளாமல் அதிலிருந்து விடுபட்டு இறைவனின் ஆற்றல், வரங்கள், ஆசீர்வாதங்கள், இறைவனின் பிரசன்னம், இறைவனின் வல்லமை இவைகளிலே பற்று கொண்டு வாழும் ஒரு அருமையான காலம். இதற்காக நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆக அன்பர்களே, இன்று நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த வாசகங்களின் வழியாக இறைவன் நமக்கு என்ன அறிவுறுத்துகிறார் என்பதை ஆழ்ந்து சிந்தித்து பார்ப்போம்.
இன்றைய முதல் வாசகம் விடுதலை பயணம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று எட்டு வசனங்கள் பதிமூணு பதினைந்து வசனங்களிலிருந்து அமைகிறது. இந்த விடுதலை பயணத்திலே இறைவன் மோயிசனை அழைக்கின்றார். மோயிசனுக்கு அழைப்பு கொடுக்கின்றார். எகிப்து நாட்டிலே தன் மக்கள் அவதிப்படும் நிலையிலே துன்புறும் அந்த மக்களின் கூக்குரலை கேட்ட இறைவன் மோயிசனை அழைக்கின்றார். அவர்களை விடுவிப்பதற்காக, அவர்களை வழிநடத்துவதற்காக, கானா ஊருக்கு அவர்களை அழைத்து செல்வதற்காக மோயிசனை அழைக்கின்றார். மோயிசனும் ஆபிரகாமின் கடவுள், யாக்கோபின் கடவுள், ஈசாக்கின் கடவுள் தன்னை அழைத்த உடனே அதற்கு செவிமடுத்து அவர் முன் வருகின்றார். அந்த அழைப்புக்கு செவிமடுக்கின்றார். இறைவனின் விருப்பம் எதுவோ அதை நிறைவேற்ற ஆவலோடு வருகின்றார். அதனால் பல கஷ்ட நஷ்டங்களெல்லாம் அவர் சந்திக்க வேண்டியிருக்கும். அதை பொருட்படுத்தவில்லை. இறைவன் என்னை தேர்ந்தெடுத்தார், இறைவன் என்னை அழைத்தார், இறைவனின் விருப்பத்தை நான் நிறைவேற்ற வேண்டும், அதுவே எனக்கு வாழ்வு என்ற நிலையிலே இறைவனின் அழைப்பை ஏற்று அவர் பயணித்தார். எகிப்திற்கு சென்றார். மக்களுக்காக, அவதிப்படும் மக்களுக்காக அவர் பரிந்து பேசி பல போராட்டங்களை எதிர்கொண்டு அதில் வெற்றி கண்டு கடைசியாக இறைவனின் அருளால் அவர்களை விடுதலை வாழ்வுக்கு, அந்த விடுதலை பயணத்திலே அவர்களை அழைத்து செல்லுகின்றார். ஆமாம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான் இறைவன் நம்மை அழைக்கின்றார். திருமுழுக்கிலே இறைவன் நம்மை தனது பிள்ளைகளாக இருக்க அந்த வாய்ப்பை கொடுத்து நம்மை அழைக்கின்றார். ஒவ்வொரு நாளும் இறைவன் நம்மை அழைத்து கொண்டே இருக்கின்றார். எதற்காக? அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும் என்பதற்காக, அவரோடு செயல்படுவதற்காக, இறை அரசை கட்டி எழுப்ப வேண்டும் என்பதற்காக நம்மை தேர்ந்தெடுக்கின்றார், உங்களை தேர்ந்தெடுக்கின்றார், என்னை தேர்ந்தெடுக்கின்றார், நம் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுக்கின்றார். அந்த அழைப்புக்கு நாம் செவிமடுக்கின்றோமா? அந்த அழைப்புக்கு ஏற்ப நாம் வாழ்ந்து அவர் வழியிலே அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற நாம் செயல்படுகிறோமா? சிந்திப்போம், செயல்படுவோம்.
அடுத்து இரண்டாவது வாசகம் புனித பவுலடிகளார் கொரிந்தியர்களுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பத்தாம் அதிகாரம் ஒன்று ஆறு வசனங்கள், பத்து பன்னிரெண்டு வசனங்கள். இவை நமக்கு கூறும் நற்செய்தி என்ன? இறைவனின் அழைப்பை ஏற்று அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வாசகம் நமக்கு ஞாபகப்படுத்துகின்றது, அறிவுறுத்துகின்றது. என்ன? சிலை வழிபாடு, சிலைகளை வழிபடாதீர்கள், உலக போக்கிற்கு அடிமைகளாக ஆகாதீர்கள். பணம், ஆசை, நகை, ஆடம்பர வாழ்வு, பதவி, இனம், மொழி வெறி பிடித்து ஊடகங்கள், தொலைபேசி, இன்டர்நெட், கூகுள், அசுத்த பழக்க வழக்கங்கள் இவைகளுக்கு இடம் கொடாதீர்கள். அவர்களை விட்டுவிடுங்கள், உதறி தள்ளுங்கள். ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள், இயேசுவை பற்றி கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியை பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு கூறுவதை, அவர் என்ன செய்ய வேண்டும் என்று ஆவியின் வழியாக உங்களுக்கு அறிவுறுத்துகிறாரோ அதை கடைபிடியுங்கள். நற்செயல் புரியுங்கள். இயேசுவை போல தூய ஆவியானவரின் வல்லமையோடு செல்லுமிடமெல்லாம் நற்செயல்கள் புரிந்து கொண்டே செல்லுங்கள். நன்மை செய்யுங்கள், நன்மை செய்யுங்கள் என்று கூறுகின்றார். ஆக பாவ நிலையை முழுமையாக விட்டுவிட்டு, துறந்துவிட்டு, விடுத்துவிட்டு ஆண்டவரை பற்றி கொண்டு அவருக்கு என்ன செய்யலாம், அவருடைய திட்டத்தை எப்படி நிறைவேற்றலாம் என்ற வாஞ்சையோடு, ஆசையோடு, மகிழ்வோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருக்கும், நாம் சந்திக்கும் ஒவ்வொருவருக்கும் பணிவிடை புரிந்து, நற்செயல்கள் புரிந்து இறையாசிரை கட்டி எழுப்ப இறைவன் நம்மை அழைக்கின்றார். அதைத்தான் செய்ய வேண்டும். அதற்கு மன மாற்றம் தேவை. மனம் மாறுங்கள், மனம் திரும்புங்கள் என்று உறுதியோடு ஆண்டவர் நம்மை கேட்கின்றார். தயாரா? கண்டிப்பாக தயாராக தான் இருப்போம். அதற்கு முயற்சி செய்வோம். நற்செய்தி வாசகத்துக்கு செல்வோம். அங்கு என்ன கூறப்படுகின்றது?
மனம் மாறாவிடில் அழிந்து போவீர்கள். பலி செலுத்தி கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான். மனம் மாறாவிட்டால் நீங்களும் அவ்வாறே அழிவீர்கள். சிலோவாமில் கோபுரம் விழுந்து பதினெட்டு பேரை கொன்றதே, மனம் மாறாவிட்டால் நீங்களும் அவ்வாறே அழிந்து போவீர்கள் என்று ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கை விடுகின்றார். மனம் மாற நம்மை அழைக்கின்றார். நற்செயல்கள் புரிய நம்மை அழைக்கின்றார். ஒரு அருமையான ஒரு கதையை சொல்லுகின்றார். காய்க்காத அத்திமரம் கனி தரவில்லை. மூன்று ஆண்டுகளாக அதன் சொந்தக்காரர் அதை வந்து தேடுகின்றார். கனி வருமா, கனி கிடைக்குமா என்று ஒன்றும் கிடைக்கவில்லை. தோட்டக்காரனிடம் சொல்லுகின்றார், அதை வெட்டி விடுவோம், வீண், எதற்காக நின்று கொண்டிருக்கிறது என்கிறார். தோட்டக்காரன் அவரிடம் கூறுகிறார், இன்னும் ஒரு ஆண்டு கொடுங்கள், அதை கண்காணிப்போம், காய்த்தால் விடுவோம், காய்க்கவில்லை என்றால் வெட்டி விடுவோம் என்று வாய்ப்பு கேட்கின்றார். அந்த தோட்டக்காரரும் அதற்கு வாய்ப்பு கொடுக்கின்றார். அதே போலதான் ஆண்டவர் நமக்கு வாய்ப்பு கொடுக்கின்றார். இன்னும் ஒரு வருடம், இன்னும் ஒரு வருடம் என்று ஒவ்வொரு வருடமும் நமக்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். எதற்காக? நாம் நற்கனிகள் கொடுக்க வேண்டும் என்பதற்காக. சாதாரண மனிதனாக, தன்னல பிறவியாக வாழ அல்ல, இறைவனின் நாமத்திலே இறைவனை பிரதிபலிக்கும் மனிதனாக, உண்மையிலேயே மனமாற்றம் பெற்று இறைவனை பற்றி கொண்டிருக்கும் மனிதனாக இயேசுவை போல வாழ இறைவன் நம்மை அழைக்கின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனமாற்றம் என்று சொல்லும் பொழுது அந்த பாவ நிலைகளை அழித்துவிட நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆனால் எத்தனையோ சகோதர சகோதரிகள் இதிலே மிகவும் சிரமப்படுகின்றார்கள். நல்ல உள்ளமுடையவர்கள், ஆண்டவர் மீது பற்று கொண்டிருப்பவர்கள், ஆண்டவர் வார்த்தையை படித்து தியானிப்பவர்கள், ஆலயம் சென்று திருப்பலியிலே கலந்து கொண்டு ஆண்டவரை போற்றி புகழ்பவர்கள், ஏன் நற்கருணை ஆலயங்களுக்கு சென்று அங்கு ஆராதனையிலே கலந்து கொண்டு ஆண்டவரோடு ஐக்கியப்படுபவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஏனால் அவருடைய உள்ளம் நல்ல உள்ளமாக இருக்கிறது. ஆனால் சாத்தான் அவர்களை சோதிக்கின்றான். அவர்களை விட்டுவிடவில்லை, மேலும் மேலும் சோதிக்கின்றான். எத்தனையோ நபர்கள் என்னிடம் ஆன்ம ஆலோசனை கேட்க வந்திருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையிலே நடக்கும் காரியங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது வியப்பாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது, அற்புதமாகவும் இருக்கிறது. அதே நேரத்திலே கவலையாகவும் இருக்கிறது, பாவமாகவும் இருக்கிறது. என்ன, அவர்கள் உலகப் போக்குக்கும் ஆளாகி விடுகின்றார்கள், இறைவனை சார்ந்த காரியங்களிலும் மனதை செலுத்துகின்றார். இரண்டும் அங்கு இருக்கிறது. ஆண்டவர் கூறுகின்றார், இரு தலைவர்களுக்கு நாம் ஊழியம் செய்ய முடியாது. ஒரே ஒரு தலைவர், கடவுளுக்கு மட்டுமே நாம் ஊழியம் செய்ய வேண்டும் என்பதுதான் இறைவனின் விருப்பம். இந்த மக்கள் நிறைய பேர் நல்ல மனுஷங்க, நல்ல மனிதர்கள், நல்ல உள்ளமுடையவர்கள், முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவ்வப்பொழுது தன்னலத்திற்கு, சுயநலனுக்கு, ஆசா பாசங்களுக்கு, உலக நாட்டங்களுக்கு இடம் கொடுத்து விடுகின்றார்கள். இன்று இன்டர்நெட், கூகுள் என்ற பல வழிகளிலே அவர்கள் தங்களுடைய மனதை செலுத்தி உடல் இச்சைக்கு இடம் கொடுத்து அவர்கள் தங்களையே அடிமைகளாக்கி கொள்ளுகின்றார்கள். பாவத்திற்கு அடிமைகளாகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே அவர்களுக்கு நல்ல உள்ளம் இருக்கின்றது, நல்ல எண்ணம் இருக்கின்றது, ஆண்டவரோடு ஐக்கியப்பட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது. இருந்தாலும் தடுமாற்றம். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும். இன்னும் அதிகம் அதிகமாக இயேசுவோடு, தூய ஆவியானவரோடு அவர்கள் தங்களுடைய உறவை வளர்த்து கொள்ள வேண்டும். அடிக்கடி அடிக்கடி அந்த ஆண்டவனோடு தொடர்பு கொள்ள வேண்டும். அந்த இயேசுவோடு பேச வேண்டும். அந்த ஆவியானவரோடு பேச வேண்டும். அவர் என்னில் இருக்கின்றார் என்ற உணர்வோடு அவரோடு பேசி அவருடைய விருப்பத்தை அறிந்து அவருடைய வல்லமையோடு செயல்பட்டால் கண்டிப்பாக நாம் மனம் மாறுவோம்.
இறைவனோடு ஐக்கியப்படுவோம். இறைவனின் விருப்பத்தை ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றுவோம். இறைவன் நம்மை ஒரு அருட்கருவியாக பயன்படுத்தி நல்ல ஒரு சமுதாயத்தை, நல்ல ஒரு குடும்பத்தை, நல்ல ஒரு திருச்சபையை, நல்ல ஒரு இறை அரசை நம் வழியாக கட்டி எழுப்புவார். நம்புவோம். இறைவனின் வல்லமையை நம்புவோம். அந்த வல்லமையை பற்றி கொள்வோம். அவருக்காக வாழ்வோம். அவரில் வாழ்வோம். அவரோடு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பரிசுத்தாவின் வல்லமையை உங்கள் மீது பொழிவாராக. இறையேசுவின் ஆற்றலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் அளிப்பாராக. பரிசுத்தாவின் வல்லமையோடு அன்னை மரியாளின் பாதுகாவலோடு உங்களை அந்த தூய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.